om sairam. உனக்கு நல்ல நேரம் ஆரம்பமாகியிருந்தால் இந்த பதிவு நிச்சயம் உன் கண்களில் தென்படும். மறுக்காமல் இதை நீ கேட்கவும் செய்வாய். ஏனோ உனக்கான கெட்ட நேரம் உன்னை சூழ்ந்திருந்தால் கேட்காமல் சென்றே விடுவாய். ஒவ்வொரு வினாடியும் நான் பாபாவை ஆராதிக்கிறேன். பாபாவின் மேல் எனக்கு ஏராளமான விசுவாசம் உள்ளது. பாபாவின் பூஜைகளை தினம்தோறும் செய்கிறேன். இருந்த போதிலும் துக்கமும் கஷ்டங்களும் வராமலா இருப்பது இல்லை. என் கர்மாவை நானே அனுபவிக்கும் பொழுது பாபாவை ஆராதிப்பதால் என்ன பலன் இருக்கிறது என்ற பாவம் அடிக்கடி உங்களுக்குள் தோன்றுகிறது. அப்படி பாவிப்பதை நான் சரி என்று சொல்ல முடியாது. என் அனுகிரகத்தால் இந்த பிறவியில் என்னை ஆராதிக்கிறாய், என்னை ஸ்மரிக்கவும் செய்கிறாய். அப்படி என்னை ஸ்மரிக்கும் அவகாசம் உனக்கு கிடைத்ததே ஒரு யோகம். நீ இப்பிறவிக்கு சாட்சி. நான் உன் பூர்வ ஜென்மங்கள் அனைத்திற்கும் சாட்சி. உன் கடந்த பிறவிகள் தீவினைகளால் நிறைந்து கர்ம ராசிகள் குன்றுகளாக சேர்ந்திருப்பதால் அவற்றை நான் குறையும்படி செய்ய வேண்டுமல்லவா? பூர்வ ஜென்மங்களின் உன் சமஸ்காரமே இந்த ஜென்மத்தில் சுக துக்கங்களாக வந்து கொண்டிருக்கும். அவற்றிற்கு நான் சாட்சி. இந்த கிரமத்தில் உனக்கு சுகம் கிடைப்பதில் சிறிது கால தாமதம் ஏற்படுகிறது. உன் செயல்கள் வெளிமுகமாக இருக்கிறது, என் செயல்கள் மறைமுகமாக இருக்கிறது. அதை தெரிந்து கொள்ள முடியாமல் என்னை நிந்திப்பதால் நான் என்ன செய்ய முடியும்? கர்ம வினைகள் கரைந்தவுடன் யோகம் தானாக கைகூடும். மனதில் ஏதேதோ கோரிக்கைகளை வைத்துக்கொண்டு என்னை ஆராதிக்கிறாய். அந்த கோரிக்கைகளின் நன்மைகள் தீமைகள் உனக்கு தெரியாது. நிறைவேற வேண்டும் என்ற ஆவல் மட்டும்தான் உன்னிடம் இருக்கிறது. உனக்கு நன்மை பயக்கும் கோரிக்கைகளை நான் நிறைவேற்றுகிறேன். மீண்டும் உன்னில் மற்றொரு கோரிக்கை துளிர்விடுகிறது. அந்த கோரிக்கை நிறைவேறாத போது என்மேல் நம்பிக்கை குறைகிறது. சிறுவன் விளக்கை நோக்கி நகர்ந்து செல்கிறான். அதை தொட நினைக்கிறான். தாயந்த விஷயத்தை கவனித்து விளக்கை தூரமாக வைக்கிறாள். சிறுவன் அடம்பிடித்து கோபித்து அழுகிறான். அந்த அழுகை தாய்க்கு இனிமையாகத்தான் இருக்கும். உனக்கு நிறைவேறாத கோரிக்கைகளின் விஷயத்தில் கூட நான் தாய் போன்றவளே. தாய் குழந்தையை அரவணைத்து ஸ்தனத்தை தருகிறாள். அவ்விதமாகத்தான் நான் உன்னை நேசிக்கிறேன். எப்படி ஸ்தனங்களிலிருந்து பால் குழந்தையின் தொண்டைகளில் மிகவும் ரகசியமாக சப்தமில்லாமல் சேர்கிறதோ, உன்னிடம் என் அன்பு கூட அப்படிதான் இருக்கும்.
எனக்கு கேட்கும்படி சப்தமாக நீ என்னை அழைக்கிறாய். நான் தெரியாமல் மிக ரகசியமாக உன்னிடம் வருகிறேன். ஒரு கணத்தில் உன் மனம் சபலமடைந்தால் நான் என்ன செய்ய முடியும்? குழந்தை மடி மீது இருந்தால் அல்லவா தாய் பாலூட்ட முடியும். பொறுமை என்பது மிகவும் தேவை. உனக்கான நல்ல நேரம் இன்றிலிருந்து ஆரம்பம். இனி உன் வாழ்வில் எல்லாம் சுபமாகத்தான் நடக்கும். இறுதி வரை என் வார்த்தைகளை பொறுமையாக கேட்ட உன் வாழ்வானது மிகவும் நம்பிக்கை நிறைந்ததாகவும் பொறுமை நிறைந்ததாகவும் இருக்கும்.